சார் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியில வந்துட்டு கேரளால வந்துட்டு ஒரு பதினெட்டு வயது இளம் பெண் வந்து ஒரு யூடியூப் பார்த்து diet ஃபாலோ பண்ணதால ஆறு மாதமா அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ உயிரிழந்ததா ஒரு செய்தி வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறது?
அது ஆக்சுவலி இப்ப நெறைய பேர் அதான் YouTubeல எல்லாமே இது ஃப்ரீயா வருதுன்னு சொல்லிட்டு அதுல நெறைய பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக்சுவலி நார்மலா வந்து ஏதாவது கீட்டோ diet, பேலியோ diet நெறைய இது வருது. அது வந்து இவங்களுக்கு என்ன செட் ஆகும்ன்ட்டு ஒரு பர்சனலா ஒரு பெர்சன் கிட்ட போய் இவங்க இது பண்ணும்போது தான் தெரியும். இவங்களோட ஹெல்த் எப்படி இருக்கு, என்ன ஏது எல்லாம் பார்த்துட்டு. இவங்க டைரக்ட்டா போயிட்டு ஏதோ ஒரு நெட்ல இருக்கு, YouTubeல ஃப்ரீயா ஒண்ணு அவைலபிளா இருக்குன்னா, அது அத இவங்க ஃபாலோ பண்ணிட்டு அது மாரி இதுவாகுது. அவங்களுக்கு அவங்க ஏஜுக்கு ஏத்த இதுவும் இல்ல அது. அவங்க அந்த ஏஜுக்கு அது மாரி இது பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. அவங்க தேவையில்லாம அந்த மாரி இது பண்ணதுனால தான். நெறைய பேர் இது மாரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது யாருமே அந்த ஜ- ஒரு இதுக்கு விஷயத்துக்கு இதுவா போய் கரெக்டான ப்ராப்பரான இது எடுத்துக்க மாட்றாங்க. ப்ராப்பரான பர்சன்ஸ் அவைலபிளா இருக்காங்க. ஜிம்ஸ்க்கு போகலாம். அவங்க அங்க போயிருந்தாலுமே அவங்க அவங்களோட இதுக்கு மெட்டபாலிசம் லெவல் என்ன இருக்கு, அவங்களோட ரேஞ்ச் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அவங்க ஹெல்த் எதுவுமே செக் பண்ணாம அவங்க இது பண்ணதுனால தான் இந்த மாதிரி இது சம்பவம் ஆகுது.
அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா, தண்ணீரே வந்துட்டு ஃபுல்லா வந்து லிக்விட் dietலயே இருந்திருக்காங்க. வாட்டர் அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் லிக்விடா எடுத்துட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாத காலமா வந்து இத ஃபாலோ பண்ணியிருக்காங்க சார்.
ஆ
அதோட நிறைய நாள் வந்து பசியாவே இருந்திருக்காங்கன்னும் வந்து தகவல் வெளியாகி இருக்கு.
ஆ அதான்
இது எப்படி சார் நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்க இந்த விஷயத்துல?
ஆக்சுவலி நம்மளுக்கு எல்லா நியூட்ரிஷனுமே தேவை. தண்ணியாவே எடுத்தோம்னா கார்போஹைட்ரேட் எதுவுமே அவங்க அந்த இதுல எதுவுமே கார்ப் கன்சியூம் பண்ணிருக்க மாட்டாங்க. அது இல்லாதனால எனர்ஜியுமே இருந்திருக்காது. அது இல்லாம நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த ஒருத்தவங்க வந்து திடீர்னு இது மாதிரி தண்ணி இது மாதிரி இதுவா எடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு செட் ஆகாது. அவங்க பசியில இதுல எல்லாம் இருந்து நம்ம இது ஒண்ணு வெயிட் லாஸ் பண்ணி அது லாங் டேர்ம் பண்ணவும் முடியாது. அது மாதிரி பண்ணோம்னா இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சைடு எஃபெக்ட் தான் வரும். அதே இது இது ஓவர் எக்ஸ்ட்ரீமா இவங்க சிக்ஸ் மந்த்துக்கு மேல போனதுனால தான் இந்த மாதிரி இது. மோஸ்ட்லி ஆள்லாம் ஒரு one month two months maximum ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் இது மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. பண்ணிட்டு திரும்பி விடுவாங்க, திரும்பி ரீகெயின் ஆவாங்க. ஆனா இவங்க வந்து சிக்ஸ் மந்த்துக்கு மேல பண்ணதுனால தான் இந்த மாதிரி இதெல்லாம் ஆயிருக்கு. மோஸ்ட்லி இது மாதிரி dietன்றது நம்ம ஹெல்த்தியா சாப்பிடணும், நல்ல இதுவா எல்லாமே எடுக்கணும்.
ப்ராப்பரான diet.
எல்லா ஃபுட் நம்ம ஃபுட்ல என்னென்ன நம்ம நார்மலா நம்மளோட லைஃப் ஸ்டைல் என்னவோ அந்த மாதிரி இதுக்கு தான் நம்மளால சாப்பிட முடியும். இப்போ ஃபாரினர் ஒருத்தவங்க அது மாதிரி சாப்பிட்றாங்கன்றதுக்காக நம்ம அந்த ரா மீட் சாப்பிட்றாங்க, அந்த லிவர் இது சாப்பிட்றாங்கலாம் நிறைய பேர் இது பண்ணிட்டு வராங்க. அந்த இது நம்மளுக்கு செட் ஆகுது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து சின்ன வயசுல இருந்து அவங்க என்ன மாதிரி சாப்பிட்டு வளர்ந்தாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி தான் செட் ஆகும். நம்ம இந்தியன்ஸுக்கு நம்மள என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றோமோ நம்மளுக்கு அந்த மாதிரி செட் ஆகும். இப்போ சப்பாத்தி இதெல்லாமே சொல்றாங்களே, அவங்க நார்த் இந்தியன்ஸுக்கு அந்த மாதிரி இது செட் ஆகும், அவங்க ஓகே, அவங்களுக்கு செட் ஆகுது. நம்ம சவுத் இந்தியன்ஸ்க்கு நம்ம ரைஸ் இது மாதிரி சாப்பிட்டவங்களால வந்து இந்த மாதிரி லிக்விட் diet, அதே மாதிரி அந்த இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த சீஸ் பட்டரு அந்த மாதிரி இதுவே ஃபுல்லாக லோட் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இது எல்லாமுமே அவாய்ட் பண்ணணும். அது எல்லாமே நல்லது இல்லை. நம்மளுக்கு என்னவோ அதுதான், நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம diet ஃபாலோ பண்ணணும். எல்லாரும் மாதிரி நம்ம இது பண்ணோம்னா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம ரெப்ளிகேட் பண்ண முடியாது. எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இது.
அவங்களோட இது நம்மளுக்கு சில பேருக்கு இதுவாகுதுன்றதுக்காக அதையே எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா, அது செட் ஆவாது.
ப்ராப்பர் டயட்டீஷியன் இல்லாம இது மாதிரி யூடியூப் பார்த்து diet எடுக்கிறதுங்கிறது நிச்சயமா அட்வைசபிள் கிடையாது இல்லைங்களா?
ஆமா. கிடையவே கிடையாது அது. இந்த மாரி YouTubeல இப்ப எல்லாருமே யூடியூப் பார்த்து எல்லாமே YouTubeல ஃப்ரீயா கிடைக்குதுன்றதுனால எல்லாருமே அத பார்த்து ஃப்ரீயா எடுத்துக்கிறோம், ஃப்ரீயா எடுத்துக்கிறோன்ற மாரி இது பண்றாங்க. அது அவங்களுக்கு இந்த மாரி ஏதாச்சும் ஒரு இது ஆகும்போது தான் தெரியுது அவங்களுக்கு. அப்புறம் எதுக்கு நியூட்ரிஷன்லாம் படிச்சுட்டு இருக்காங்க? எதுக்கு எல்லாமே இது பண்ணியிருக்காங்க? அவங்கலாம் எதுவுமே இதுவாகாம இருக்கிறது வேஸ்ட் தானே. இவங்க அந்த ஒரு சின்ன விஷயத்த ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாமே தவிர, அத நம்ம பிராக்டிகலா பண்றதுக்கு அதுக்கான ப்ராப்பர் நாலேட்ஜ் இது பண்ணிட்டு நம்ம இது பண்ணிருக்கணும்.
நி
அவங்க தேவையில்லாம இது பண்ணது தான் இந்த மாரி தப்பு.
நிச்சயமா சார். உங்களோட தகவல்களுக்கு நன்றி.